காஷ்மீரில் இரு பாகிஸ்தான் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் அதில் உள்ள விமானிகளை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விமானிகளை தேடும் பணியானது எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது, விவரங்கள்?
முனிஷா, ஜம்மு காஷ்மீரினுடைய பகுதிகளில் நடைபெற்று வரும் பதிலடி தாக்குதல் பயங்கரமாக தீவிரமடைந்திருக்கும் நிலையில் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான 2 ஃபைட்டர் ஜெட்டுகளை இந்தியாவுடைய ராணுவம் தற்பொழுது சுட்டு வீழ்த்தியுள்ளது. குறிப்பாக பாரமுல்லா, பட்காம் மற்றும் ஸ்ரீநகர் ஆகிய பகுதிகளுக்கு இடையே தாக்குதலில் ஈடுபட்டிருந்த பொழுது பாகிஸ்தானுடைய அந்த ஃபைட்டர் ஜெட்களை அதிகாரப்பூர்வமாக இந்தியாவுடைய ராணுவமானது சுட்டு வீழ்த்தியுள்ளது. அதில் மிகவும் அதாவது நார்த் காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்று, அது மட்டுமல்லாமல் லஸ்ஜன் என்ற, அதாவது ஸ்ரீநகருடைய மிக அருகில் இருக்கக்கூடிய லஸ்ஜன் என்ற பகுதியில் இரண்டாவது விமானம் என 2 விமானங்கள் தற்பொழுது இந்தியாவுடைய ராணுவத்தால் சுட்டு நொறுக்கப்பட்டுள்ளன. அதிலுடைய அந்த விமானியை தேடும் பணியையும் தற்பொழுது தீவிரமாக இந்திய ராணுவமானது மேற்கொண்டு வருகிறது. கடுமையான ஒரு தாக்குதல் என்பது காஷ்மீரினுடைய மிக முக்கியமாக ஸ்ரீநகர், பாரமுல்லா, அங்கூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான ஒரு தாக்குதல் 2 நாடுகளுக்கும் இடையே நடைபெற்று வரும் நிலையில் பாகிஸ்தானுடைய 2 விமானங்கள், ஃபைட்டர் ஜெட்டுகள், போர் விமானங்கள் தற்போது இந்தியாவுடைய படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ள அந்த விமானத்துடைய பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த விமானி இருவர்களையும் தேடும் பணி தற்பொழுது நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கூடிய விரைவில் அவர்கள் பிடிபடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை உள்ளதாகவும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மோனிஷா.
ஸ்ரீநகர் உள்ளிட்ட முக்கிய பகுதிகள்லாம் டார்கெட்டிங் பிளேஸா பார்க்கப்படுது பாகிஸ்தானால. அந்த பகுதிகளில் சேதம் எப்படி இருக்கு சுசித்ரா?
நிச்சயமாக மோனிஷா, அதாவது ஒரு சேதம் பொறுத்த அளவில் நேற்று நள்ளிரவு முதல் நடைபெற்று வரும் தாக்குதல்களில் பெரும்பாலான பதிலடி என்பது இந்தியாவால் வழங்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக ரஜௌரி ஆக இருக்கட்டும், அங்கூர் பகுதியாக இருக்கட்டும், உதம்பூர் விமான தளத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், இவற்றில் அனைத்திலேயுமே பாகிஸ்தானிய ட்ரோன் தாக்குதல்கள் என்பது தற்பொழுது நடைபெற்றுள்ளது. ரஜௌரியை பொறுத்தளவில் ஏற்கனவே முகிலன் கூறியது போல ஒரு அதிக அளவில் அந்த எல்லை கட்டுப்பாட்டு விதிகளை மீறி, போர் ஒப்பந்த விதிகளை மீறி தாக்குதல் நடைபெறும் பொழுது அதிக அளவில் தாக்குதல் நடைபெறும் ஒரு இடமாக அந்த ரஜௌரி மாவட்டம் உள்ளதை மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அங்கு பொதுமக்களுடைய அந்த குடியிருப்புகள் மீது பாகிஸ்தான் ஒரு இலக்கை நிர்ணயித்து அந்த தாக்குதலை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அதில்தான் பாகிஸ்தானுடைய அரசு அதிகாரி ஒருவர் தற்பொழுது உயிரிழந்ததாக அம்மாநில முதல்வர் உமர் அப்துல்லா தற்பொழுது அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டது. அது மட்டும் இல்லாமல் நேற்று நள்ளிரவும் பூஞ்ச் உள்ளிட்ட பகுதிகளில் ஒருவர் இந்த பொதுமக்களுடைய இல்லங்கள் மீதான தாக்குதலின் பொழுது ஒருவர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அம்மாநில அரசாங்கம் செய்துள்ளது. மேலும் கூடுதலாக அந்த அசஸ்மெண்ட் என்ற ஒரு பணிகள் என்பது தற்பொழுதுதான் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்று நள்ளிரவு முதல் கடுமையான ஒரு தாக்குதல்கள் மற்றும் எதிர் தாக்குதல் என்பது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நடைபெற்றுவதன் காரணமாக எவ்வளவு சேதம் ஏற்பட்டுள்ளது என்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையும் அரசாங்கம் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் பெரிய அளவிலான ஒரு மெட்டீரியல் சேதங்கள் அல்லது உயிரிழப்புகள் என்பது இந்தியாவின் தரப்பிற்கு இல்லை என்ற ஒரு விளக்கத்தை மட்டும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகமானது தெரிவித்திருந்தது. குறிப்பாக உத்தம்பூர் விமான தளத்தின் அருகே கடுமையான ஒரு தாக்குதல், பாகிஸ்தானுடைய ட்ரோன் தாக்குதல் என்பது நடைபெற்றிருந்தும் அந்த பகுதியில் இருந்த மக்கள் மற்றும் படை வீரர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்ற ஒரு விளக்கத்தையும் மத்திய பாதுகாப்பு படையானது தெரிவித்திருக்கிறது. ஆனால் அதே சமயம் ரஜௌரி பகுதியில் மட்டும் கடுமையான சேதங்கள் என்பது பொதுமக்களுடைய வீடுகளுக்கு இருக்கிறது. ஸ்ரீநகரிலும் ஒரு பாகிஸ்தானுடைய ட்ரோன் என்பது பொதுமக்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதிகளில் உட்புகுந்து ரெசிடென்சியல் காம்ப்ளெக்ஸ்களையும் அடித்து நொறுக்கியுள்ளதாக தகவலானது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கிறது. அக்னூர், ஸ்ரீநகர் பகுதியில் இன்று காலை முதலே கடுமையான ஒரு தாக்குதல் என்பது குண்டுகளும் வெடிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அந்த ஒரு எதிர் தாக்குதல் நடத்தும் பணி என்பது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் முழுமையாகவே தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதிகாலைக்கு பிறகு கடந்த 2 மணி நேரங்களாக ஜம்மு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வரும் அந்த ஒரு தாக்குதலும் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ள எல்லைப் பகுதியில் உள்ள நடைபெற்ற தாக்குதல்கள் இந்தியாவினுடைய துரிதமான ஒரு எதிர் தாக்குதலால் முறியடிக்கப்பட்டுள்ளது. அங்கு தற்பொழுது எந்த ஒரு தாக்குதலும் நடைபெறவில்லை என்ற ஒரு தகவலையும் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்டுள்ள அந்த ட்ரோன்கள் மற்றும் பாகிஸ்தானுடைய ஆயுதங்களையும் கைப்பற்றும் பணிகள் என்பது பத்திண்டா, பத்தான்கோட், ஜெய்சால்மர் ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், கிராமங்களில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இந்திய ராணுவம் மற்றும் மாநில காவல்துறையின் சார்பாக நடைபெற்று வருகிறது. அந்த அனைத்து ஆயுதங்கள், அதாவது மிசைல்களாக இருக்கட்டும், அவை பீரங்கி குண்டுகளாக இருக்கட்டும், அது மட்டுமல்லாமல் ட்ரோன்களாக இருக்கட்டும், இவை அனைத்தையுமே கண்டெடுக்கப்பட்டு அவற்றை ஆய்விற்கு உட்படுவதற்கான ஒரு நிகழ்வுகளை தற்பொழுது இந்திய ராணுவமானது மேற்கொண்டு வருகிறது. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.